இரநூத்தி நாற்பத்தஞ்சு பொருள் வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக Free delivery கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா. பாருங்க, ஒரு கத்தியிலேருந்து சின்ன சின்ன பொருட்கள்ல இருந்து மேக்ஸிமம் பெரிய லார்ஜ் அப்ளைன்சஸ் வரைக்கும் ஏ டு Z எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எங்கே இருந்து பார்த்தாலும் சரி, இங்கே இருக்கிற ஒரு பீஸ், ஒரு சோஃபா, ஒரு kattil கேட்டால் கூட உங்களுக்கு வீட்டுக்கே வந்து இங்கே காமிக்கிறது எல்லாமே டீ குட்டு, தேக்கு மரம், ஒரிஜினல் டீ குட்டு.
இரநூத்தி நாற்பத்தஞ்சு பொருள் இருக்குது உங்களுக்கு.
ம்
இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சு பொருளையும் பார்த்தீங்கன்னா பாத்திரம் மட்டும் இல்லாமல் ஸ்மால் அப்ளைன்ஸும் வந்துடும். கிரைண்டர், மிக்சி, கேஸ் ஸ்டவ், ஃபர்னிச்சரில் kattil, மெத்த, beero, சோஃபா ஃபுல் செட்டு வந்துடும்.
ஆ பெரிய அப்ளைன்சஸும் வந்துடும். ஆ ஆ
ஒரு beero, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
கம்ப்ளீட்டாக இருக்குது.
நான் என்னென்ன டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள்
ரைட் ரைட் ரைட். ஒரு கார்னர் சோஃபா எவ்வளோ ப்ரீமியமாக வந்து வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு டிசைன் பார்த்தா கூட அவங்களுக்கு அமுச்சு விடலாம், அவங்க வந்து அதை கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக Free delivery கொடுக்குறோம்.
வேற லெவல். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இதை வாங்கிட்டீங்கன்னா இதுக்கு மேலே எதுவுமே வாங்க தேவையில்ல.
எதுவுமே வாங்க தேவையில்லை.
Be humble. Sit down.
So நம்ம வந்து படப்பையில் Smart Furniture வந்திருக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு கத்தியிலேருந்து சின்ன சின்ன பொருட்கள்லேருந்து மேக்ஸிமம் பெரிய லார்ஜ் அப்ளைன்சஸ் வரைக்கும் ஏ டு Z எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் ஹோல்சேல் விலையில Smart Furniture படப்பையில் வந்து கிடைக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம மெயினாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு kalyanaseervarisai செட் வந்து போட்டிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக Free delivery இருக்கிற எல்லா பொருட்களும் அடங்குற மாதிரி ஒரு சீர்வரிசை போட்டிருக்காங்க. அதை டீட்டெயிலாக பார்க்கலாம், அதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன ஆஃபர்ஸ் தராங்க அப்படின்ட்டு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் கடைசி வரைக்கும் பாருங்க. மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஸோ நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏன் பேர் subramani, welcome to exploring. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூப்பரான அந்த kalyanaseervarisai செட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு. ஸோ இது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கடையை ஒரு சின்ன டூர் வந்து உங்களுக்கு காமிச்சிடறேன். ஏன்னா எவ்வளோ பொருட்கள் இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். வாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் பீரோல் கம்ப்ளீட் ரேஞ்ச் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஏ டு Z எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த பக்கம் பாருங்கள், குஷன் சோஃபால கம்ப்ளீட் ரேஞ்ச் இருக்குது. அங்கே உட்டன் சோஃபால கம்ப்ளீட் ரேஞ்ச் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து வாரண்டியோட கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எங்கேருந்து பார்த்தாலும் சரி, இங்கே இருக்கிற ஒரு பீஸ், ஒரு சோஃபா, ஒரு kattil கேட்டால் கூட உங்களுக்கு வீட்டுக்கே வந்து ஒரு கார்னர் சோஃபா எவ்வளோ ப்ரீமியமாக வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு டிசைன் பார்த்தா கூட அவங்களுக்கு அமுச்சு விடலாம், அவங்க வந்து அதை கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இதுலேயே வந்து கலர் வெரைட்டிஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்குது. அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் சேர்ஸ் எல்லாமே பேசிக் வெரைட்டிலேருந்து அதில் பாசி சேர்ஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பூஜை செட் எல்லாமே இருக்குது. ஸ்டீல் பீரோவில் இவங்க ரொம்ப ஸ்பெஷலுங்க. அதாவது நீங்கள் எந்த வகையில் ஸ்டீல் பீரோ கேட்டாலும் சரி, அதை வந்து ஹெவி குவாலிட்டியில் ப்ராப்பராக பக்காவாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இன்னும் நம்ம அந்த க இந்த கடைக்குள்ளே வந்து போனால் உள்ளே போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்பேஸு, ஃபுல் அண்ட் ஃபுல் எக்கச்சக்க பொருட்கள் வந்து இருக்குது. டைனிங் டேபிள்லாம் வந்து பாருங்கள், எல்லாமே வாரண்டியான டேபிள், நல்ல யூனிக் மாடல்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்க, வுட்ல வேணுமா வுட்ல இருக்குது, மார்பிளில் இருக்குது, சிக்ஸ் சீட்டர் இருக்குது, ஃபோர் சீட்டர் இருக்குது. எல்லாமே வாரண்டி கேரண்டியில் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வாரண்டியோட இருக்குது. ஸ்டீல் பீரோஸில் ரெடி ஸ்டாக் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பாருங்க. இந்த பக்கம் வாங்க, kattil செக்ஷன், சூப்பரான ப்ரீமியமான செக்ஷனை. இங்கே காமிக்கிறது எல்லாமே டீ குட், தேக்கு மரம், ஒரிஜினல் டீ குட்டு. எல்லாத்துக்குமே வந்து மினிமம் டென் இயர்ஸ் வாரண்டி தராங்க. சில கட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty years twenty five years warranty கட்டிலாம் இருக்குது. உங்களுக்கு சின்ன சிங்கிள் காட்டில் இருந்து மேக்ஸிமம் கிங் சைஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து பாகுபலி காட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் Smart Furniture வந்தீங்கன்னா kalyanaseervarisai, இப்போ பார்க்கக்கூடிய kalyanaseervarisai மட்டும் கிடையாது, ஏ டு Z வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இருக்குது. எல்லா வகையான பிராண்டுமே இருக்குது. ஏசிலாம் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு ஷோரூமாக இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா electronics ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து பேசிக்காக ஃபேனு, மிக்சி, குக்கர், கிரைண்டர்லேருந்து உங்களுக்கு kattil, மெத்தை, தலைவாணி, பீரோலு, உங்களுக்கு வந்து ஸ்டடி டேபிள், கம்ப்யூட்டர் டேபிள், நீங்கள் கஸ்டமைஸ்டாக ஒரு சோஃபா உட்டனில் பண்ணணும், இல்லைனா ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் பண்ணணும், நீங்கள் எப்படி கேட்டாலும் சரி ஸ்மார்ட் ஃபர்னிச்சரில் அப்படி உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ இதுக்கு மேலே நான் வந்து டைம் யூஸ் பண்ண விரும்பல. நம்ம டேரெக்டாக ஓனரை பார்த்துட்டு அப்படியே நம்ம போயிட்டு kalyanaseervarisai பார்க்கலாம் வாங்க. ஓகேண்ணா, சூப்பராக என்னென்ன இருக்குன்னு ஒரு ஓவரால் ஐடியா கொடுத்தீங்க. இப்போ நம்ம மெயின் ஹீரோ combo வை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ம் நம்ம இப்போ combo வந்து ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக போட்டுட்ருக்கோம்.
ஓகே.
அதுவும் சூப்பரான combo போட்டுட்ருக்கோம்.
ம்
என்னென்னு கேட்டிங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரமாக இருக்கட்டும், ஃபர்னிச்சராக இருக்கட்டும், எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக Free delivery கொடுக்குறோம்.
ஆ ம் செம.
அது மட்டும் இல்லைங்க, பஜாஜ் ஃபினான்ஸும் போட்டு தரோம்.
ம்
அதுவும் இல்லாமல் உங்கள்கிட்ட பழைய பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் சரி நீங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்டு புதுசாக அப்படியே எடுத்துகிட்டு போகலாம், மாற்றிக்கலாம், எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம்.
எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம். ரைட். மொத்தம் எத்தனை பொருள்லாம் இருக்குதுல?
இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து தாம்பரத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்ரு, வண்டலூர் ஜூலேருந்து வந்தீங்கன்னா வெறும் அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது.
ஆ ம்
இங்கே வந்தீங்கன்னா ஃபர்னிச்சர் க kalyanaseervarisai பாத்திரம் மட்டும் இல்லை, ஒரு வீடு குடி போகிறதுக்கு என்ன வேணுமோ பாத்திரமாக இருக்கட்டும், ஃபர்னிச்சராக இருக்கட்டும், கட்டிலாக இருக்கும், மெத்தையாக இருக்கட்டும், electronics ஐட்டம், AC, ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருக்குது.
ம்
தனித்தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
கம்ப்ளீட்டாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே. ம்
நம்ம கடந்த ஒரு பத்து வருஷமாக நம்ம படப்பையில் கடை வச்சுருக்கோம்.
ம் சூப்பர் சூப்பர்.
நல்ல சிறப்பாக போயிட்டுருக்கு. மக்களின் பேராதரவோட குறைந்த விலையில் நம்பிக்கையானது நல்ல பொருளை, தரமான பொருளாக கொடுத்துட்ருக்கோம்.
ம்
என்னென்னு பொருள் சொல்கிறேன், வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம்.
பார்த்துடலாம் பார்த்துடலாம். ஒன்று ஒன்றா அப்படி சொல்லுங்கள். மொத்தம் எத்தனை பொருட்கள் அது?
இரநூத்தி நாற்பத்தஞ்சு பொருள் இருக்குது உங்களுக்கு.
ம்
இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சு பொருளையும் பார்த்தீங்கன்னா பாத்திரம் மட்டும் இல்லாமல் ஸ்மால் அப்ளைன்ஸும் வந்துடும். கிரைண்டர், மிக்சி, கேஸ் ஸ்டவ், ஃபர்னிச்சரில் kattil, மெத்த, beero, சோஃபா ஃபுல் செட்டு வந்துடும்.
ஆ பெரிய அப்ளைன்சஸும் வந்துடும். ஆ ஆ
ஒரு beero, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
கம்ப்ளீட்டாக இருக்குது.
நான் என்னென்ன டீட்டெயிலாக சொல்கிறேன், நீங்கள் வீடியோக்கு வாங்க பார்க்கலாம்.
ரைட் ரைட் ரைட்டு. ஒன்று ஒன்றா போயிடலாண்ணா.
ஒரு பிராஷ் அண்டா பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் அண்டா, ஒரு தவளை, பித்தளை பக்கெட்டு, அதே மாதிரி எவர் சில்வரில் பார்த்தீங்கன்னா அண்டா, ஒரு ட்ரம்மு, கும்பகோணம் தவளை, தவளை, அடுக்கு, அன்னக்கூடை எல்லாம் வந்துடும்.
ம் ம்
பூஜை ஐட்டம் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
சப்போஸ் இதில் பார்த்தீங்கன்னா பிளேட் ஐட்டம் எல்லாமே வந்துடும். அண்டி, இட்லி பானை இதுவும் வந்துடும் உங்களுக்கு. ஸ்மால் அப்ளைன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி, பிராண்டட் மிக்சி, ஒரு grinder, gas stove, grinder, cooker எல்லாமே வந்துடும் இதில் உங்களுக்கு. அது எல்லாமே ஃபுல் செட்டு சோஃபா செட் இருக்குது பார்த்துங்க.
இந்த ஃபுல் செட்டு குஷன் சோஃபா கொடுத்துட்றோம்.
வீடு குசைன் செட்டு ஃபுல் செட்டு கொடுத்துறோம் உங்களுக்கு.
ஓகே.
பார்த்தீங்கன்னா மர kattil, உடன் பா உடன் உடன் kattil, ஒரு பெட்டோட கொடுத்துறோம்.
ஆ. ம்.
இது ஸ்டோரேஜ் வரும் உங்களுக்கு.
ம்.
ப்ளஸ் லைட் இருக்கும், லைட்டு, வால் கிளாக் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
பெட்டும் கம்பெனி பிராண்டட் பெட்டு தான் உங்களுக்கு.
ம் ம் ம்.
அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஸ்டீல் beero, ஸ்டீல் beero இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஆ. ம்.
நீங்கள் beero பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, குவாலிட்டி பார்த்துங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இதில் என்ன கலர் வேணால் எடுத்துக்கலாம். ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு thirty two inches T V, smart Android, two years கேரண்டியோட வரும்.
Smart டிவியே. ரைட்டு.
ஒரு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜு, ஒரு டாப் லோடு washingmachine பார்த்துங்க, நாலு சேரு, ஒரு டீபாய், இவை அனைத்துமே வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக Free delivery கொடுக்குறோம்.
ம் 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 ம். வேற லெவல். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இதை வாங்கிட்டீங்கன்னா இதுக்கு மேலே எதுவுமே வாங்க தேவையில்ல.
எதுவுமே வாங்க தேவையில்லை.
ஒரு வேளை நான் தான் ஒரு கஸ்டமர், எனக்கு வந்து இதில் வேற பொருள் வேணுங்க. இந்த ஆ ஆ ஆ ஓகே.
இது ஸ்டீல் beero வேண்டாம், எனக்கு woodenbed beero வேணும், மரப்பீரோ எல்லாம் பார்த்துங்க, டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் மட்டும்தான். அதே மாதிரி kattil, குயின் சைஸ் kattil வேணாம், பிக் கிங் சைஸ் வேணும், டிஃப்ரென்ஸ் தான்.
ம் ம்
தேர்ட்டி டூ வேணாம், ஃபார்ட்டி த்ரீ வேணும், சிங்கிள் டோர் வேணாம், டபுள் டோர் வேணும், எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
டாப் லோடு washingmachine கொடுத்துருவோம். இதை விட எனக்கு உங்களுக்கு சாம்சங் வேணும், எல்ஜி வேணும், எது வேணாலும் பிராண்டடாகவே எடுத்துக்கலாம்.
கொடுத்துடலாம்.
டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் மட்டும் தான் கொடுக்க வேண்டியிருக்கும். ஃப்ரண்ட் லோடு கூட நம்மள்ட்ட இருக்குது, வேணால் செமி ஆட்டோமேட்டிக்கும் நம்மள்ட்ட இருக்குது.
சூப்பர் சூப்பர். ம் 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 ம்.
ப்ளஸ் உங்களுக்கு ac வேணும்னாலும் நம்மள்ட்ட எல்லா பிராண்டும் அவைலபிள் கொடுத்துடலாம்.
ஆ ஏ டு செட் வேறு எங்கேயுமே எது வாங்கியும் போக தேவையில்ல. நம்ம Smart Furniture Padappai வந்துட்டோம்னா ஏ டு செட் எல்லா பொருளும், சின்ன பிளாஸ்டிக்ல இருந்து ac மரபீரோல் வரைக்கும்.
போக தேவையில்லை, எல்லா பொருளும் கிடைக்கும் ஒரே இடத்துல. ஆமாம், ஒரே இடத்துல இரநூத்தி நாற்பத்தஞ்சு பொருள் வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக Free delivery கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா. தமிழ்நாடு ஃபுல்லாக Free delivery, எங்கேருந்து பார்த்தாலும் சரி.
ஆமாம், எங்கேருந்து? ஆமாம்,
சமங்க சம. கைஸ், உங்களுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், என்ன டவுட்னாலும் கால் பண்ணுங்க. இங்கே இருக்கிற ஒரு ஒரு பொருளுக்கும் வாரண்டி கேரண்டி இருக்கு. எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸாக வச்சிருக்கோம்.
பிராண்டடு தான் கொடுக்குறோம்.
சம. உங்க உங்க நண்பர்கள் யாருக்கா கல்யாணம் ஆக போகுது, ஒரு சூப்பரான சீர்வரிசை செட்டு வந்து சஜஸ்ட் பண்ணோம்னா நம்ம கடையை வந்து அமுச்சு விட்டுறலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரைட்டுண்ணா, ரைட்டு. ஸோ கைஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும். நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், எல்லாமே பார்த்து பார்த்து நல்ல நல்ல பொருட்களாக தேடி எடுத்து காமிச்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் படப்பையில் இருக்கிற Smart Furniture இந்த kalyanaseervarisai combo இது பெஸ்ட்டு combo வாக இருக்கும். இந்த ஷாப்பே ஒரு சூப்பரான ஷாப்பு. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் எடுத்துக்கலாம். அங்கே இருக்கிற பொருட்கள் ஏதாவது பிடிக்கல, மாற்றணும், அப்கிரேட் பண்ணணும், எல்லா ஆப்ஷனும் பண்ணி கொடுக்குறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக Free delivery பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்டு வீடியோவில் சில விஷயம் நீங்கள் கேட்கல, எனக்கு இன்னும் டவுட் இருக்குன்னு நினச்சிங்கன்னா உடனடியாக நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. உங்கள் வீடு தேடி பொருட்கள் வந்து சேர்ந்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த மாதிரி நல்ல வீடியோ மறுபடியும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் ஒரு பட்டனை தட்டி விடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். சீரடா, பாய்.